Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, ஒரு ஸ்வீட் ஐட்டம் தாங்க செய்யலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே ஆனால் கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது. லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். சின்ன குழந்தைங்களே இடுப்பு வலி, கால் வலின்றாங்க இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும். பெரிய பிள்ளை ஆகும் போது கொடுப்பாங்க பார்த்தீங்களா, உளுந்து களி, உளுந்துலேயே நிறைய வெரைட்டி செஞ்சு கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உளுந்துலேயே நிறைய வெரைட்டி செய்யலான் இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டாக உளுந்து லட்டு செய்யலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு வந்து புட்டு செஞ்சு கொடுக்கலாம். அந்த களி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க சில குழந்தைங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலாம். உளுந்துங்களி சாப்பிட்றதுக்கு பதிலே உளுந்து லட்டு, உளுந்து புட்டு, உளுந்து கொழுக்கட்டை இந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். நான் ஒவ்வொன்றா செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி வந்து நான் லட்டு செய்யலான் இருக்கேன். ஹெல்த்தியானதுங்க, ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு கப்பு தாங்க கருப்பு உளுந்து உடைச்சது, அதை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாணலியில் போட்டு வறுத்துக்கலாம். கருக்க விடாமல் வந்து ஒரு செவப்பாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாசம் நல்லா, அதாவது பச்சை வாசம், அந்த உளுந்து பச்சை வாசம் வராமல் இருக்கும். சரிங்களா? நல்லா வறுக்கணும், பொன்னிறமாக வறுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? நான் உளுந்து நல்லா க்ளீன் பண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இடுப்பு வலி, வயிறு வலின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நிறைய நான் நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கலாம். நான் எடுத்த கப்புலேயே பார்த்திங்கன்னா 2 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இது டேஸ்ட் இனிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம வெள்ளை சர்க்கரை மாதிரி இருக்காது இல்லைங்களா? அதனால் நான் நாட்டு சர்க்கரை 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நாம் பாகு மாதிரி வேண்டாங்க, பாகு பதம் வேண்டியதே இல்லை. அது ஓரளவுக்கு கலக்கி அந்த பபிள்ஸ் வரும் இல்லையா, அந்த டைமில் இருந்தாவே போதும். இதுக்கு பாகு பதம் தான் வேணும்னு அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாங்க, யார் வேணாலும் செஞ்சுக்கலாம் இது.
இப்போ பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் அந்த வறுத்த உளுந்தை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு சின்ன கப்பு தானே, அதனால் கொஞ்சமாக தான் இருக்குது. நீங்கள் வேண்டிய அளவு போட்டுக்குங்க. நான் இதில் அந்த கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை பருப்பை எடுத்து போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த கப்பு நிறைய தான் இருக்கும் நிலக்கடலை. இப்போ இதையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். 2 ஏலக்காய் போட்டிருக்கேன் மணத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் பிஸ்தா இருந்தால் கூட போட்டுக்கலாம். நட்ஸ் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாங்க. ஹெல்த்தியானது இல்லையா, நம்ம எது வேணாலும் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். நம்ம இஷ்டந்தாங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா லட்டை விட இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நம்ம எதுவும் நிறையவே போட்டுக்கலாம். உங்ககிட்ட முந்திரியெல்லாம் நிறைய இருந்தால் நிறைய போட்டு கொடுங்க. இப்போ பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அந்த பாகுல இதை கொட்டிக்கலாங்க. நான் கேஸ் நிறுத்திட்டேன், சரிங்களா? பாருங்கள், நான் நிறுத்திட்டேன். இப்போ அந்த பாகில் முந்திரி திராட்சை போட்டாச்சு. இப்போ வறுத்து வச்சேன். இப்போது உங்களுக்கு இதில் கலக்க கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த மாவு பொடிச்சோம் இல்லையா, அதில் கூட ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இல்லை இதுலேயே கூட கொட்டி கிளறி அந்த கட்டியாக லட்டு பிடிக்கிற திக்னஸ் வர வரையும் கிளறணுங்க. நீங்கள் சாதாரணமாக ஊற்றி கிளறினாலும் கிளறலாம். அதிரசத்துக்கெல்லாம் நம்ம மாவு பிசையும் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தாங்க. இப்போ அது கெட்டி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஏன்னா சூடாக இருக்கும், லட்டு பிடிக்க முடியாது. இப்போ பாருங்கள், இப்போவே எனக்கு கையெல்லாம் செவந்துருது, லட்டு பிடிக்கவே வரமாட்டேங்குது. கொஞ்சம் நெய் தடவிக்கங்க, இல்லைன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிக்கங்க. ரொம்ப சூடாக இருக்குங்க, என்னால் பிடிக்கவே முடியல. அதனால தான் பாத்திரத்துலேருந்து மாற்றினேன். அப்போ கூட சூடாக இருக்குது, கையை விரல செவந்துருச்சு. நம்ம கடகடன்னு பிடிச்சி வச்சுக்கலாம். அளவாக தாங்க இருக்குது, நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நான் அதுலேயே ஒன்று சாப்பிட்டுட்டேன். பாருங்கள் எப்படி உடச்சி சாப்பிட்டேன். உள்ள நட்ஸ் எல்லாம் இருக்குது, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது. நான் உடச்சி பாதி சாப்பிட்டுட்டு இருக்கேன். செய்ய செய்யவே 2 உருண்டை காலி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.
இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ சீக்கிரங்க சட்டுன்னு செஞ்சாச்சு. பார்த்தீங்களா? வீட்டில் வந்து நாட்டு சக்கரை வச்சுருப்போம், வச்சுக்கணும். நாட்டு சக்கரை வயசானவங்க இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் சுகர் ஆகாது இல்லையா? நாட்டு சக்கரை இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதனால் நாட்டு சக்கரை இருக்கும், நிலக்கடலை இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உளுந்தும் நல்ல கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இதை செஞ்சுருக்கேன். கருப்பு உளுந்தும் நம்ம இட்லிக்கெல்லாம் ஆட்டுவோம், அதனால் வீட்டில் இருக்கும். இருக்கிற பொருளே நம்ம சிம்பிளாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.